கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பழங்கால தமிழர்கள் விஞ்ஞான வளர்ச்சி இல்லாத காலங்களில் வாழையடி வாழையாக வாய்மொழியாக சொல்லி வந்த பழம் கதைகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு புத்திசாலி வேலைக்காரன் மற்றும் முட்டாள் வேலைக்காரன் பற்றிய சிறிய கதையை பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அரசர்கள் ஆண்ட காலம். அன்றைய சோழ நாட்டில் கருடன்குடி என்ற ஊரில் குமரேச செட்டியார் என்பவர் கடை வைத்து வியாபாரம் செய்து வந்தார். அவர் கடையில் இல்லாத பொருட்கள் எங்கும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பெரிய கடை. பல ஊர்களில் உள்ள சில்லறை வியாபாரிகள் வந்து மொத்தமாக பொருட்களை வாங்கி செல்வார்கள். வியாபாரம் நல்லபடியாக நடந்து நாளுக்கு நாள் நல்ல வியாபாரம் பெருகிக் கொண்டிருந்தது. குமரேசன் செட்டியார் தனி ஒருத்தராக கடையை சமாளிக்க முடியவில்லை. அது மொத்த வியாபாரக் கடை. அதனால் பொருட்களை மொத்தமாக வாங்குவார். அதனால் அடிக்கடி பொருட்களை வாங்க வெளியூர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்து தனக்கு உதவியாக ஒரு நம்பிக்கையான ஒரு வேலைக்காரனை தேடினார் குமரேசன் செட்டியார். நண்பர் ஒருவர் அவரிடம், பக்கத்து ஊரில் கதிரேசன் என்று ஒரு ஆள் இருக்கிறான். திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்தவன். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காததால் விவசாய வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறான். ரொம்ப நேர்மையானவன், சாமர்த்தியசாலி என்று சொல்ல செட்டியார் கதிரேசனை வேலைக்கு சேர்த்துக் கொண்டார். கதிரேசனும் செட்டியாரிடம் வேலைக்கு சேர்ந்தான். செட்டியாருடைய நண்பர் சொன்னது போல கதிரேசனும் புத்திசாலியாகவும் நல்ல திறமைசாலியாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தான். அவனுடைய சாமர்த்தியத்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் செட்டியாருடைய வியாபாரம் பல மடங்கு உயர்ந்தது. அவனே வெளியூர்களுக்கு சென்று பொருட்களை வாங்கி வரும் அளவுக்கு அவன் செட்டியாருக்கு நம்பிக்கைக்கு உரியவனாக இருந்தான். செட்டியாரும் தன்னுடைய வேலைக்காரனை குறித்து சந்தோஷத்தில் இருந்தார். கதிரேசனுக்கு சம்பளத்தை பல மடங்கு உயர்த்தினார். மூன்று வருடங்கள் கழிந்தது. ஒரு நாள் செட்டியார் முன் வணங்கி நின்றான் கதிரேசன். எஜமான், என்னை ஆசிர்வாதம் பண்ணுங்கள் என்றான். ஏண்டா என்று கேட்ட செட்டியாரிடம், ஐயா, நான் உங்களிடம் வேலை பார்த்து தொழிலை நன்றாக கற்றுக்கொண்டேன். அதனால் நானே சொந்தமாக கடையை தொடங்கலாம் என்று தீர்மானித்திருக்கிறேன் என்று சொன்னான். செட்டியார் கதிரேசனை அதிர்ச்சியுடன் பார்த்தார். பின் என்ன வியாபாரம் செய்யப் போகின்றாய் என்று கேட்டார். எனக்கு வேற என்ன வியாபாரம் தெரியும்? நீங்கள் செய்கின்ற வியாபாரம்தான் என்று பணிவுடன் சொன்னான். எங்கே கடை ஆரம்பிக்கப் போகிறாய் என்று அதிர்ச்சியுடன் கேட்ட செட்டியாரிடம், உங்கள் கடைக்கு எதிரே ஒரு கடை காலியாக இருக்கிறது, அங்கேதான் கடை தொடங்கப் போகிறேன் என்று பணிவுடன் சொன்னான். அதிர்ச்சியுடன் நின்றார் செட்டியார். கதிரேசன் செட்டியார் கடைக்கு எதிர்ப்புறம் போட்டியாக கடை திறந்தான். செட்டியாரின் வியாபாரம் பாதியாக குறைந்தது. எதற்குமே கதிரேசனையே நம்பி இருந்த செட்டியாருக்கு இப்பொழுது ஒரு கை ஒடிந்தது போல் இருந்தது.
கதிரேசன் விட்டு வைத்திருந்த மிச்ச சொச்சம் இருந்த வியாபாரத்தை கவனிக்க அவருக்கு வேலைக்கு ஆள் தேவைப்பட்டது. ஆனால் யாரை நம்பி திரும்ப வேலைக்கு வைக்க முடியும் என்று யோசித்த செட்டியார் தனியாக சிரமப்பட்டு கொண்டிருந்தார். அதன் பின்பு அவர் மனைவி ஆலோசனை சொன்னாள். படித்த புத்திசாலியை வேலைக்கு வைத்ததால்தான் உங்களுக்கு பிரச்சனையானது. படிப்பறிவு இல்லாத ஒரு முட்டாளை வேலைக்கு வையுங்கள் என்று. சரி என்று யோசித்த செட்டியாரும் வேலைக்கு வைக்க ஒரு முட்டாளை தேடினார். பழைய நண்பன் அவருக்கு ஒரு முட்டாளை அறிமுகப்படுத்தினார். அவர் பெயர் கட்டையன். ஆள் வாட்டசாட்டமாக மொட்டை தலையுடன் இருந்தான். அவனுக்கு உடம்புதான் பெரியது, அறிவு மிகவும் சிறியதாக இருந்தது. அவன் அறிவுத்திறனை சோதித்து செட்டியார் அவனை திருப்தியுடன் வேலைக்கு சேர்த்துக் கொண்டார். அவனும் செட்டியார் இட்ட வேலைகளை தட்டாமல் செய்தான். மூட்டை தூக்குவது முதல் பொருட்களை வாங்க செட்டியார் வெளியூர் செல்லும் பொழுது பாதுகாப்பாக செல்வது என்று பலவிதமான வேலைகள் செய்தான். ஒருமுறை எதிர்த்த கடை கதிரேசனிடம், நீ முதலாளிக்கு துரோகம் செய்துவிட்டாய் என திட்டவும் செய்தான். அந்த அளவுக்கு செட்டியாருக்கு விசுவாசமாக இருந்தான். ஒருமுறை வெளியூருக்கு பொருட்களை வாங்க பெரும் பணத்துடன் சென்ற செட்டியார் பாதுகாப்பாக கூடவே கட்டையனையும் அழைத்து சென்றார். வெளியூரிலிருந்து பொருட்களை வாங்கி வர வேண்டுமானால் காட்டு வழியாக நடந்து சென்று பின் மாட்டு வண்டியில்தான் பொருட்களை கொண்டு வர வேண்டும். அந்த காலத்தில் வழிப்பறி கொள்ளையர்கள் அதிகம். அவர்கள் ஆங்காங்கே காடுகளில் பதுங்கி இருப்பார்கள். காட்டு வழியாக வரும் வியாபாரிகளை அடித்து போட்டுவிட்டு பொருட்களை கொள்ளையடித்து செல்வது வழக்கம். அதனால் வியாபாரிகள் சற்று பாதுகாப்புடன் தான் காட்டு வழியே செல்வார்கள். செட்டியாருக்கு கட்டையன் துணைக்கு வர காட்டு வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். திடீரென்று குதிரைகளின் குளம்படி சத்தம் கேட்டது. வழிப்பறி கொள்ளையர்கள்தான் வருகிறார்கள் என்று புரிந்து கொண்ட செட்டியார் கட்டையனிடம், வழிப்பறி கொள்ளையர்கள் வருகிறார்கள், நான் அந்த மரத்துக்கு பின்னால் சென்று மறைந்து கொள்கிறேன், நீ எப்படியாவது கொள்ளையர்களை சமாளித்துவிடு என்று கூறிக்கொண்டு அருகில் இருந்த மரத்துக்கு பின்னால் பதுங்கிக் கொண்டார். கட்டையன் எப்படியாவது செட்டியாரை காப்பாற்றிவிட வேண்டும் என்று நினைத்து திடீரென்று பாதையில் ஓரத்தில் படுத்துக் கொண்டான். வந்த இரண்டு வழிப்பறி கொள்ளையர்கள் கட்டையன் பாதையின் ஓரத்தில் படுத்து கிடப்பதைக் கண்டு குதிரை நிறுத்திவிட்டு குதிரையிலிருந்து இறங்கி கட்டையன் அருகில் வந்தார்கள். வந்தவர்களில் ஒருவன் கட்டையனை உற்று பார்த்தான். மற்றவன் கட்டையனை எட்டி உதைக்க பார்க்க காலை உயர்த்தினான். உடனே ஒரு கொள்ளைக்காரன், இவனை எனக்கு தெரியும், பெயர் கட்டையன், செட்டியாரிடம்தான் வேலை பார்க்கிறான், ஒரு செப்பு காசுக்கு கூட பிரயோஜனம் இல்லாத முட்டாள் பயல் என்று கூறினான். இதைக் கேட்டுக் கொண்டிருந்த கட்டையனுக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே அவன் தரையில் இருந்து கோபமாக எழும்பினான். நான் ஒரு செப்புக்கு கூட பிரயோஜனம் இல்லாத பயலா? இதோ பார், என்னிடம் ஒரு வெள்ளி காசு இருக்கிறது என்று தன் கையில் வைத்திருந்த வெள்ளிக் காசை எடுத்துக் காட்டினான். கட்டையனை அடித்து காசை பிடுங்கிக் கொண்டார்கள் கொள்ளையர்கள். அதில் ஒருவன் அந்த காசை உற்று பார்த்தான். பின் அடுத்த கொள்ளைக்காரனிடம், இந்த காசு செல்லாத காசு போல் இருக்கிறது என்று சொன்னான்.
காசை கையில் வாங்கி மற்ற கொள்ளைக்காரன், இல்லை, இது நல்ல காசுதான் என்று சொன்னான். இப்படி அவர்கள் கட்டையனிடம் பிடுங்கிய காசை செல்லுமா செல்லாதா என விவாதித்துக் கொண்டு இருந்தார்கள். இதை கேட்டு பொறுமை இழந்த கட்டையன், எதற்கு வீணாக காசு செல்லுமா செல்லாதா என்று சண்டை போடுகிறீர்கள்? எனக்கு இந்த காசை கொடுத்த செட்டியார் அதோ அந்த மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் கேட்டால் காசு செல்லுமா செல்லாதா என்று கூறுவார் என்று கூறினான். இதைக் கேட்ட கொள்ளையர்கள் மரத்துக்கு பின்னால் பதுங்கி இருந்த செட்டியாரை தேடி பிடித்து அடித்து உதைத்து அவரிடம் இருந்த மொத்த பணத்தையும் பிடுங்கிக் கொண்டு குதிரையில் விரைந்து சென்றனர். கொள்ளைக்காரர்களிடம் அடி உதை வாங்கி பணத்தை பறிகொடுத்து பரிதாபமாக படுத்து கிடந்த செட்டியாரை மெதுவாக தூக்கி மரத்தடியில் அமர்த்திய கட்டையன், எஜமான், பலமாக அடித்து விட்டார்களா என்று செட்டியாரிடம் கேட்டான். புத்திசாலியை வேலைக்கு சேர்த்தால் அவனாலும் பிரச்சனை, முட்டாளை வேலைக்கு சேர்த்தால் இவனாலும் பிரச்சனை. அப்போ யாரைத்தான் நான் வேலைக்கு வைப்பது என்று செட்டியார் தலையில் கை வைத்துக் கொண்டு புலம்பிக் கொண்டு இருந்தார். நண்பர்களே, வேலைக்கு சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து வைக்காவிட்டால் அவர்களால் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் சொன்ன பழந்தமிழரின் ஒரு கதை இது. மீண்டும் அடுத்த கதையுடன் சந்திப்போம்.